வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 2030ஆம் ஆண்டிற்குள் 500க்கும் மேற்பட்ட பேரிடர்கள் வருமென எச்சரிக்கை. இவ்வாண்டு வெளிநாட்டு பணவனுப்பல் அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளிலும் மழையுடனான வானிலை நீடிக்கும் என அறிவுறுத்தல். காதலனின் வீட்டிற்கு விருந்திற்காக சென்ற காதலியை கொலை செய்த காதலன் தொடர்பில் விசாரணை. தனது மகனை கொலை செய்வதற்கு முயன்ற தந்தை கைது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை பார்வையிட செல்பவர்களுக்கு புகைப்படங்கள் எடுப்பதற்கு தடை விதிப்பு. ஒரு வயது குழந்தையை பலாத்காரம் செய்த முதியவருக்கு 15 வருடங்கள் கடூழிய சிறை. பராமரிப்பு கோரி 200க்கும் மேற்பட்ட முதியவர்கள் முறைப்பாடு. போதை மற்றும் கையூட்டலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என ஜனாதிபதி உறுதி. கொழும்பு மாநகர சபையில் 40 பில்லியன் மதிப்பீட்டு வரி நிலுவையில் உள்ளதாக அறிவிப்பு. விசேட சிறை உத்தரவு தொடர்பில் நீதிச்சபை ஆணைக்குழு அறிக்கை. கரூர் சம்பவம் தொடர்பில் இன்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. 2030ஆம் ஆண்டிற்குள் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர்களின் தாக்கங்கள் காரணமாக உலகளவில் 37.6 மில்லியன் மக்கள் தீவிர வறுமைக்குள் தள்ளப்படுவார்கள் என ஐக்கிய நாடுகளின் அனர்த்த முகாமைத்துவ அலுவலகம் அறிவித்துள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் உலகெங்கிலும் உள்ள நாடுகள் ஆண்டிற்கு சுமார் 560 பேரிடர்களை எதிர்கொள்ளும் எனவும் அவ்வலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. பேரிடர் அபாய குறைப்புக்கான உலகளாவிய கலாசாரத்தை உருவாக்குவதற்காக ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 13ஆம் தேதி சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினத்தை கடைபிடிக்கின்றது. ஒற்றுமையின் மூலம் மாத்திரமே உலகை பாதுகாப்பானதாக மாற்ற முடியும் என்பதே சர்வதேச பேரிடர் அபாய குறைப்பு தினத்தின் கருப்பொருள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாண்டு செப்டம்பர் மாதத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மூலம் 695.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான வெளிநாட்டு பண பரிமாற்றங்கள் நாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டில் இக்கால பகுதியில் பெறப்பட்ட வெளிநாட்டு பண பரிமாற்றங்களின் அளவு 555.6 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் எனவும் அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இவ்வாண்டு செப்டம்பர் மாதத்தை கடந்து செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 140.1 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதிகமான வெளிநாட்டு பண பரிமாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. இதற்கிடையே இவ்வாண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதுவரை வெளிநாட்டு பண பரிமாற்றங்கள் மூலம் நாட்டிற்கு பெறப்பட்ட வருமானம் 5811.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் எனவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் பெறப்பட்ட வெளிநாட்டு பண பரிமாற்றங்களின் அளவு 4,843.8 மில்லியன் டாலர்களாக இருந்த நிலையில் இவ்வாண்டு இதே காலப்பகுதியில் பெறப்பட்ட வெளிநாட்டு பண பரிமாற்றங்களின் அளவு 967.9 மில்லியன் டாலர்களாக வளர்ச்சியடைந்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் மாதத்தில் சுற்றுலா வருமானமாக 182.9 மில்லியன் டாலர்கள் ஈட்டப்பட்டதாகவும் அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டின் ஆரம்பம் முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை சுற்றுலா வருமானமாக 738.4 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் மத்திய வங்கியின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அத்திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காதலனது வீட்டிற்கு சென்ற காதலி மண்வெட்டியினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குருநாகலில் உள்ள காதலனின் வீட்டிற்கு மதுபான விருந்தில் பங்கேற்பதற்காக சென்ற காதலி ஒருவரே இவ்வாறு மண்வெட்டியினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மாவத்தகம விவேகேதர பகுதியைச் சேர்ந்த 37 வயதான நடேஷானி கீர்த்தி ராஜபக்ச என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் ரம்புக்கணை பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி அதிகாரியாக பணிபுரிந்துள்ளார். கடந்த 11ஆம் தேதி தனது காதலனின் வீட்டில் நடந்த விருந்திற்கு குறித்த பெண் சென்றபோது காதலனுக்கும் நண்பர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் காதலியான பெண் மண்வெட்டியினால் தாக்கி கொல்லப்பட்டுள்ளார். இம்மரணம் தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தனது மகனை சுட்டுக் கொலை செய்ய முயன்ற தந்தை ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆராய்ச்சி கட்டுவ அத்தனங்க பகுதியில் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் தொடுவாவைச் சேர்ந்த 65 வயதுடையவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் இருந்து உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் 12 தோட்டாக்களையும் போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபர் பல வருடங்களுக்கு முன்பு தனது பிள்ளை மற்றும் மனைவியை கைவிட்டு மற்றும் ஒரு பெண்ணுடன் சேர்ந்து வாழ்ந்துள்ளார். இந்நிலையில் தொடர்ந்தும் சந்தேக நபர் ஆராய்ச்சி கட்டுவ பகுதிக்கு திரும்பியதுடன் அத்தங்கனை பகுதிக்கு சென்று தனது மனைவி மற்றும் மகனுடன் மீண்டும் வாழ விரும்புவதாக தெரிவித்துள்ளார். 4 வயதில் தன்னையும் தாயையும் விட்டுச் சென்ற தந்தை 31 வருடங்களுக்கு பின்னர் வீடு திரும்பியதை மகன் எதிர்த்த நிலையில் மகனின் எதிர்ப்பு காரணமாக சந்தேக நபரான தந்தை அவரை கொலை செய்ய முயன்றமை போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக தங்கல்லை கோல்டன் இல்லத்திற்கு வருகை தருபவர்களுக்கு புகைப்படம் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகளால் இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நாடாளுமன்றில் நிறைவேற்றிய பின்னர் கொழும்பு விஜயராம அரச இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச தங்காலையில் உள்ள அவரது இல்லத்திற்கு இடம்பெயர்ந்திருந்தார். இதனை அடுத்து அவரை பார்வையிடுவதற்காக நாள்தோறும் பெருமளவிலான மக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் சென்று வருகின்றனர். இவ்வாறு வரும் பொதுமக்கள் உணவுகள் உள்ளிட்டவற்றை மஹிந்த ராஜபக்சவிற்கு எடுத்துச் செல்வதுடன் அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதிலும் ஆர்வம் காட்டுகின்றனர். எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரோடு புகைப்படம் எடுப்பதற்கு தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களின் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் காணி உரிமையாளர்களும் பொதுமக்களும் இன்று காலை 7 மணி முதல் இப்போராட்டத்தில் ஈடுபட்டனர். தையிட்டி திஸ்ஸ விகாரையில் இன்று இராணுவத்தினர் மற்றும் போலீசாரின் முழுமையான பங்களிப்புடன் விழா ஒன்று நடத்துவதற்கு ஏற்பாடுகள் இடம்பெற்ற நிலையில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விகாரைக்கு எதிராகவும் காணிகளை விடுவிக்குமாறும் வலியுறுத்தி இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் பொதுமக்கள், சிவில் அமைப்புகள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். 1 வயதும் 8 மாதமும் நிரம்பிய குழந்தையை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் நபரொருவருக்கு 15 வருடங்கள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அக்மீமன பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய நபரொருவருக்கே இத்தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2 குற்றச்சாட்டுகளில் சந்தேக நபர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து காலி மேல் நீதிமன்றம் இத்தண்டனையை வழங்கியுள்ளது. முதல் குற்றச்சாட்டில் 3 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதுடன் இரண்டாவது குற்றச்சாட்டில் 12 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் போது 2018ஆம் ஆண்டில் சந்தேக நபர் பக்கத்து வீட்டில் தனது தாயுடன் இருந்த குழந்தையை எங்காவது அழைத்துச் செல்வதாக கூறி வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சிறை தண்டனைக்கு மேலதிகமாக சந்தேக நபர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் அபராதத்தை செலுத்த தவறினால் கூடுதலாக 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தமது பிள்ளைகளிடமிருந்து பராமரிப்பு கோரி வாட்ஸ்அப் எண்ணிற்கு 200க்கும் மேற்பட்ட முதியவர்கள் முறைப்பாடுகளை அனுப்பியுள்ளதாக முதியோர் செயலகம் தெரிவித்துள்ளது. சரண சுத்துர சேவை அமைப்பின் வாட்ஸ்அப் எண்ணான 0707898889 மூலம் தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அமைப்பின் பணிப்பாளர் சதுரு மிகுந்தும் தெரிவித்துள்ளார். முறைப்பாடுகளை ஆய்வு செய்வதற்காக பராமரிப்பு வாரியங்கள் புதிதாக நிறுவப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் பிரதேச செயலகங்களில் இருந்தும் இணைய வழியின் ஊடாக முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பவர்களை தொடர்பு கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இன்று முதல் வடமாகாணத்தில் தொடர் பணி புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுக்கவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலீசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆசிரியர் இடமாற்றங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அதன் உப செயலாளர் காரலசிங்கம் பிரகாஷ் இந்த எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் கையூட்டல் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல் மட்டத்தில் இருந்து இல்லாது செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கியுள்ளார். பண்டாரவளையில் இடம்பெற்ற மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான வீட்டு உரிமம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். கொழும்பு மாநகர சபை மதிப்பீட்டு வரிகளில் நிலுவைத் தொகையாக 4 பில்லியனுக்கும் அதிகமாக வசூலிக்க வேண்டியுள்ளதாக அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரிகள் சமீபத்தில் கோப்பா குழுவின் முன் அழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தவொரு சந்தேக நபர்களையோ அல்லது கைதிகளையோ விசேட சிறையில் தடுத்து வைக்குமாறு நீதவான்கள் உத்தரவிடுவதை தவிர்க்குமாறு நீதிச்சேவை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பிரசன்ன அல்விஸின் கையெழுத்துடன் நீதித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிபதிகளின் உத்தரவின் பேரில் சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் பிரத்யேக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் எந்தவொரு சந்தேக நபர் அல்லது கைதிக்கும் விசேட பாதுகாப்பு வழங்க நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது என நீதிச்சேவை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி திறந்த நீதிமன்றில் பெறப்படும் கோரிக்கைகள் மாத்திரம் சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை கண்காணிப்பாளரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டால் போதுமானது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அல்லது கைதிகளை அவர்களின் குடும்பத்தினரின் சிறப்பு சந்தர்ப்பங்களுக்காக அல்லது பிற நோக்கங்களுக்காக சிறையில் அடைக்கும் காலத்தில் அவர்களின் வீடுகளுக்கும் ஏனைய இடங்களுக்கும் அழைத்துச் செல்ல நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது. எந்தவொரு காரணத்திற்காகவும் சிறையில் இருந்து எவரேனும் வெளியே அழைத்துச் செல்லப்பட்டால் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அந்த விடயத்தை அதற்கான காரணங்களையும் நீதிபதியிடம் தெரிவிக்க வேண்டும். இதேவேளை சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் மருத்துவ சிகிச்சை தொடர்பாக முன்வைக்கும் கோரிக்கைகளை நீதவான் மற்றும் சிறை மருத்துவர்களுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழகம் மாத்திரமன்றி இந்தியா எதிர்பார்த்திருக்கும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கவுள்ளது. கரூர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கடும் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரிய மனு மீது உச்ச நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பிக்கவுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.